31 சிவகங்கை பாராளுமன்ற தொகுதிக்கான 6 சட்டமன்ற தொகுதிகளில் நடைபெற்ற வாக்குப்பதிவு பணிகள் நிறைவு பெற்றுள்ளதை அடுத்து காரைக்குடி அழகப்ப செட்டியார் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி வாக்கு எண்ணிக்கை மையத்தில் அந்தந்த சட்டமன்ற தொகுதிக்கான வாக்குப்பதிவு இயந்திரங்களை பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டு சீலிடும் பணிகள் நடைபெற்றது. மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திருமதி ஆஷா அஜித் மற்றும் தேர்தல் பொது பார்வையாளர் எஸ். ஹரீஷ் ஆகியோர் தலைமையில் வேட்பாளர்கள் மற்றும் வேட்பாளர்களின் முகவர்கள் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்வின் போது மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவிக்கையில், இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி தமிழகத்திற்கு ஒரே கட்டமாக பாராளுமன்ற பொதுத் தேர்தல் 2024 சிறப்பாக நடைபெற்றுள்ளது. அதன் அடிப்படையில் 31 சிவகங்கை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளான புதுக்கோட்டை மாவட்டத்தில் 2 சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் சிவகங்கை மாவட்டத்தில் 4 சட்டமன்ற தொகுதிகளில் மொத்தம் 1873 வாக்குச்சாவடி மையங்களில் பாராளுமன்ற பொது தேர்தல் சிறப்பாக நடைபெற்றது. அதில் 181 திருமயம் சட்டமன்ற தொகுதியில் 65.87% வாக்குப்பதிவும், 182 ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியில் 73.57% வாக்குப்பதிவும், 184 காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில் 60.94% வாக்குப்பதிவும், 185 திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் 63.36% வாக்குப்பதிவும், 186 சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில் 60.95% வாக்குப்பதிவும், 187 மானாமதுரை சட்டமன்ற தொகுதியில் 64.01% வாக்குப்பதிவு என மொத்தம் 64.25% வாக்குகள் பதிவாகியுள்ளது. 31 சிவகங்கை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் 8,02,283 ஆண் வாக்காளர்களும், 8,31,551 பெண் வாக்காளர்களும், 63 இதர வாக்காளர்களும் என மொத்த வாக்காளர்களுக்கான 16,33,857 வாக்காளர்களில் 4,82,411 ஆண் வாக்காளர்களும், 5,67,254 பெண் வாக்காளர்களும், 10 இதர வாக்காளர்களும் என 10,49,675 வாக்காளர்கள் வாக்களித்துள்ளனர். அதன்படி மேற்கண்ட 6 சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட வாக்குச்சாவடி மையத்திலிருந்து வாக்குப்பதிவு இயந்திரங்கள் காரைக்குடி அழகப்ப செட்டியார் பொறியியல் கல்லூரி மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்கு எண்ணும் மையத்திற்கு கொண்டுவரும் பணிகள் நிறைவு பெற்று அந்தந்த சட்டமன்ற தொகுதிகளுக்கு என ஏற்படுத்தப்பட்டுள்ள வாக்குப்பதிவு வைப்பறைகள் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு சீலிடும் பணிகளும் வேட்பாளர்கள் மற்றும் வேட்பாளர்களின் முகவர்கள் ஆகியோர்களின் முன்னிலையில் நிறைவு பெற்றது.
மேலும் காரைக்குடி அழகப்ப செட்டியார் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி வாக்கு எண்ணும் மையத்தில் தமிழ்நாடு சிறப்பு காவல்துறையினர் மற்றும் மாவட்ட காவல்துறையினர் என மொத்தம் 300 காவல்துறை சார்ந்தோர் 24 மணி நேரமும் சுழற்சி முறையில் பணியாற்றிடும் வகையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இது மட்டும் இன்றி கண்காணிப்பு கேமராக்கள் அனைத்து பகுதிகளிலும் பொருத்தப்பட்டு கண்காணிப்பு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் வாக்கு எண்ணும் மைய வளாகத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ள தனி அறையில் அனுமதி பெறப்பட்டுள்ள வேட்பாளர்களின் முகவர்கள் கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் தொலைக்காட்சிகளின் வாயிலாக கண்காணிக்க தேவையான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தவிர மாவட்ட தேர்தல் அலுவலர், தேர்தல் பொது பார்வையாளர் ஆகியோர்களால் நேரடியாகவும் அவ்வப்போது கண்காணிப்பு பணிகளும் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும். 31 சிவகங்கை பாராளுமன்ற பொது தேர்தலில் வாக்குப்பதிவினை சிறப்பாக நடத்துவதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து கட்சி பிரமுகர்கள் மற்றும் வேட்பாளர்கள், அரசின் பல்வேறு துறைகளைச் சார்ந்த அலுவலர்கள் ஆகியோர்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித் தலைவருமான திருமதி ஆஷா அஜித் தெரிவித்தார்.
ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் ஃபஸ்ட் ஃபேஸில் நடந்துச்சு. சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில் 6 சட்டமன்ற பகுதிகள் இணைந்திருக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருமயம், ஆலங்குடி மற்றும் சிவகங்கையில் சிவகங்கை, மானாமதுரை, காரைக்குடி மற்றும் திருப்பத்தூர் சட்டமன்ற பகுதிகள். இந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட 1873 வாக்கு சாவடிகள். அந்த வாக்கு சாவடிகளில் நேற்றைய தினம் தேர்தல் நடந்தது. இன்றைய தினம் அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் நம்ம ரிசீவ் பண்ணி அழகப்பா கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜில் மற்றும் பாலிடெக்னிக் காலேஜில் இந்த மெட்டீரியல்ஸ் வந்து வைக்கப்பட்டது. மெஷின்ஸ் எல்லாம் வச்சு ஸ்ட்ராங் ரூம்ஸ் வந்து நம்ம சீல் பண்ணியிருக்கோம். அதில் போலப்போ ஒரு சில மெஷின்ஸ் வந்து ரீப்ளேஸ் பண்ணோம். மாக் போல் டைம்லேயும் அதே போல் போல் நடந்துட்டு இருக்கும்போதும் மெஷின் ரீப்ளேஸ்மெண்ட் வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் நம்ம வெரிஃபை பண்ணி இப்போ அந்த மெஷின்ஸ் உள்ளே வச்சுருக்கோம். உள்ளே வச்சு 6 சட்டமன்ற பகுதிகளும் பொலிட்டிக்கல் பார்ட்டி ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் முன்னிலையில் ஜெனரல் அப்சர்வர், எஸ்பி மற்றும் நான், ஏஆர்ஓஸ் எல்லா டீம்ஸும் இருந்தாங்க. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அதை சீல் வச்சுருக்கோம். இப்போது இந்த கவுண்டிங் நடக்க போகிறதும் இதே சென்டரில் தான் நடக்கும், இதே ஸ்ட்ராங் ரூமில் தான் நடக்கும். இப்போ இந்த கவுண்டிங் சென்டரில் இந்த ஸ்ட்ராங் ரூம் ஏரியாவில் பொறுத்த வரைக்கும் அது வந்து சிஐஎஸ்எஃப் கண்ட்ரோலில் இருக்குது. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஷிஃப்ட்டில் 100 போலீஸ் பர்சனல் வந்து இருப்பாங்க. அது சிஐஎஸ்எஃப் செக்யூரிட்டி வந்து உள்ளே இருப்பாங்க. அது கிட்டத்தட்ட 17 பேர் வந்து அந்த காரிடார்ஸு, ஸ்ட்ராங் ரூம் ஏரியாஸ் மேன் பண்ணுவாங்க. 27 பேர்கிட்ட தமிழ்நாடு ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸில் இருந்திருக்காங்க. ஸோ அவங்களும் ப்ளஸ் நம்மளோட டிஸ்ட்ரிக்ட் போலீஸும் எல்லாம் சேர்ந்து ஒரு 100 பேர்கிட்ட ஒரு ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு நாளைக்கு 300 போலீஸ் காவல் படை வந்து இருப்பாங்க.
மட்டும் இல்லாமல் எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் வந்து ரவுண்ட் the clock இருப்பாங்க. பொலிட்டிக்கல் பார்ட்டிஸுக்குமே வந்து இந்த சிசிடிவி கேமராஸ் பொருத்தி இருக்கும். ஸோ அந்த சிசிடிவி கேமரா ஒவ்வொரு சட்டமன்ற பகுதிகளிலையும் உள்ள ஸ்ட்ராங் ரூம் மற்றும் அந்த காரிடோர்ஸ் எல்லாமே விசிபிள் ஆகிற மாதிரி சிசிடிவி கேமரா கொடுத்துருக்கோம். பின்பக்கம் எப்படி மூவ்மெண்ட் ஏதாவது இருக்கா அப்படின்றது பார்க்குறதுக்காகவும் பில்டிங்க்கு எல்லா புறமும் நாலு புறமும் கவர் பண்ணுற மாதிரி சிசிடிவி கேமரா வச்சுருக்கோம். ஸோ அது 24 மணி நேரமும் வியூ பண்ணுறதுக்காக பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கும் அதுக்குள்ள ஏற்பாடுகள் செஞ்சுருக்கோம். அவங்க டெசிக்னேட்டடான பர்சன்ஸை கொடுப்பாங்க. அவங்கள நம்ம போலீஸ் கிட்ட சொல்லி அலோவ் பண்ணுவோம். ஸோ இந்த ஏற்பாடுகள் செஞ்சுருக்கோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் டெய்லி பேசிஸில் இந்த பாதுகாப்பு அறையை வந்து பாதுகாப்பாக தான் இருக்கா அப்படின்றது ஒரு சப்டிவிஷனல் மேஜிஸ்ட்ரேட்டு அல்லது ஆர்ஓ வந்து வித் போலீஸ் ஃபோர்ஸ் வந்து பார்ப்பாங்க. ஸோ அந்த இன்ஸ்பெக்ஷன் நாங்கள் ரெகுலர்லி.
ஓகே.
பவர் ஏஜென்ட்டுடைய அந்த.